Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திமுகவை வீழ்த்த அதிமுக+விஜய் கூட்டணி அவசியம். பிரசாந்த் கிஷோர் ஆதவ் அர்ஜுன் போடும் திட்டம் தமிழகத்தில் பலிக்குமா? அதிமுகவில் பிரசாந்த் கிஷோர் தான் வேட்பாளர்களை தேர்வு செய்ய போகிறார் என்ற அதிர்ச்சி அலையால் தான் கோகுலேந்திராவும் sengottaiyan உம் கலகம் கற்பித்து வருகிறார்களோ? ஒவ்வொரு கட்சியிலும் தேர்தல் வியூக வகுப்பாளர்களை அமைத்துக் கொண்டு தேர்தலை எப்படி நடத்துவது என என்னென்னவெல்லாம் உள்கட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது, தேர்தல் களம் எதை நோக்கி பயணிக்க இருக்கிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள். திமுகவை வீழ்த்த விஜய் பிளஸ் அதிமுக கூட்டணி, பிரசாந்த் கிஷோர் அண்ட் ஆதவ் போடும் கூட்டணி கணக்குகளும் அதற்கான வேலைகளும் தொடங்கிவிட்டது. அதிமுகவில் திடீர் உட்கட்சி பூசல் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன? தமிழக அரசியல் களம் 2026 தேர்தல் களத்தை நோக்கி பல கோணங்களாக மாறி வருகிறது. பல அதிரடிகளும் பின்னணியில் நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் 200 தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும் என செல்லும் இடமெல்லாம் சூளுரைத்துக் கொண்டே இருக்கிறார். அவர் சூளுரைக்கும் போதெல்லாம் எதிர்கட்சியினருக்கு பீதியாகி கொண்டிருக்கிறது. எதிர்கட்சியினரும் சும்மா இல்லை. இந்த முறை தேர்தல் களம் என்பது மிக வித்தியாசமாகவும் அனல் பறக்கும் வகையில் தமிழக தேர்தல் களம் இருக்கும். ஏனென்றால் கடந்த காலங்களில் திமுக மட்டும்தான் தமிழகத்தில் தேர்தல் வியூக வகுப்பாளரை வைத்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்து தேர்தல் பணிகளை நடத்தியது. அதிமுக சுனிலை வைத்து பின்னணியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காமல் பணி செய்தது. ஆனால் இந்த முறை களம் வேறு மாதிரியாக மாறியிருக்கிறது. திமுகவுக்கு ராபின் சர்மாவை, அதாவது ஐபேக்கின் தலைமை நிர்வாகியாக இருந்தவர் ஷோ டைம் என்னும் நிறுவனத்தை சேர்ந்த ராபின் சர்மாவை பெண் நிறுவனத்தோடு இணைந்து பணியாற்ற அவர்களை அப்பாயின்மெண்ட் செய்திருக்கிறது திமுக தலைமை. அதற்கடுத்தபடியாக அதிமுக பிரசாந்த் கிஷோரை கையகப்படுத்தியதாக தகவல்கள் உறுதி செய்யப்படுகிறது. தமிழகத்தில் வாய்ஸ் ஆப் காமன் என்னும் வியூக நிறுவனத்தை நடத்தி வரும் ஆதவ் அர்ஜுன் முன்பு திமுகவுக்கு கடந்த தேர்தலில் பணியாற்றினார். பிரசாந்த் கிஷோரோடு இணைந்து பணியாற்றினார். இடையில் சில சச்சரவுகளால் அவர் விசிகாவுக்கு வந்தால் சில காலங்களிலேயே விசிகாவில் உச்சம் தொட்டு வீழ்ச்சியையும் சந்தித்தார். பின்பு அவரிடம் இருக்கும் பணபலம், அவரது வியூக பலம் எல்லாம் சேர்த்து ஆதவ் அர்ஜுனை விஜயுடன் இணைத்ததே பிரசாந்த் கிஷோர் தான் என ஒரு தகவல்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோர் இருவரையும் மையப்படுத்தி விஜயும் எடப்பாடியும் சுத்தி அரசியல் களம் நகர்வதற்கு காரணம் உண்மை இல்லாமல் இல்லை. உண்மை தேர்தல் களத்திற்கு முன்பு ஓரிரு மாதங்களுக்கு முன்புதான் வெட்ட வெளிச்சமாகும் என்ற அடிப்படையில் வியூக பணிகள் அமைந்துள்ளதுதான் காரணம் என தெரிகிறது. இதில் பிரசாந்த் கிஷோரை பொறுத்தவரை அவரது வாழ்க்கை எப்படி ஆரம்பித்தது என்றால், முதல் முதலாக மோடிக்கு குஜராத்தில் தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றினார். மோடி என்ற பிம்பத்தை உயர்த்தி பிடித்தார். அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு 2G ஊழல் மற்றும் ஊழலுக்கு எதிரானவர் மோடி என்றெல்லாம் சூழறிக்க வைத்து அண்ணா ஹசாரே எல்லாம் கேம்பெயின் நடத்த வைத்து அதன் மூலம் மோடிக்கான ஒரு பிம்பத்தை உருவாக்கி மோடியை ஆட்சி கட்டிலில் அமர வைத்ததில் பிரசாந்த் கிஷோருக்கு முக்கிய பங்காற்றியிருக்கிறார். அதற்கடுத்து அவர் ஆம் ஆத்மிக்கு பணியாற்றி இருக்கிறார், மம்தா பானர்ஜிக்கு பணியாற்றி இருக்கிறார், கடந்த தேர்தலில் திமுகவுக்கு தமிழகத்தில் பணியாற்றி இருக்கிறார். இதெல்லாம் அவரால் வெற்றி பெற்ற கட்சிகளும் அவரது வெற்றி சரித்திரமும் ஆகும். அவருக்கு இன்னொரு பக்கமும் இருக்கிறது. அவர் ஜெயிக்கும் கட்சிகளை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து ஜெயிக்க வைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். களத்தில் இல்லாத கட்சியோ அல்லது களத்தில் எதிர்மறையாக இருக்கக்கூடிய கட்சியோ ஜெயிக்க வைக்கக்கூடிய திறமை பிரசாந்த் கிஷோருக்கும் ஐபேக்குக்கும் இல்லை என்பதை காங்கிரசோடு அவர் ஒரு தேர்தலில் பணியாற்றி அங்கு தோல்வி முகம் கண்டதும், நிதிஷ்குமாரோடு இணைந்து பீகார் அரசியலில் வலம் வந்துவிட்டு அதே நிதிஷ்குமாரை எதிர்த்து அரசியல் கட்சி தொடங்கி டெபாசிட் பறிபோன இவர் தன்னையும் தன் கட்சியையும் ஜெயிக்க வைக்க முடியாதவர். களத்தில் வீரியமாகவும் ஜெயிக்க வாய்ப்புள்ள கட்சிகளையும் தேர்ந்தெடுத்து பெயரெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டும் ஐபேக் மீது பிரசாந்த் கிஷோர் மீது வலுவாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த முறை தமிழகத்தில் ஆட்சிக்கு எதிரான விஷயங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது என்பது போன்று ஒரு பிம்பத்தை உருவாக்கி கட்டமைப்போடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக மற்றும் தமிழகத்தின் மிகப்பெரிய சினிமா பலமாக இருக்கக்கூடிய விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவரையும் அதிமுகவையும் இணைத்து ஒரு புதிய கூட்டணி ஒப்பந்தத்தை போட வைத்தால் சினிமா பாப்புலாரிட்டி மற்றும் அருமையான கட்டமைப்பு இரண்டும் இணைந்தால் தன்னால் ஒரு வெற்றி சரித்திரத்தை மீண்டும் தமிழகத்தில் படைக்க முடியும் என prasanth kishor நினைத்து ஆதவ் அர்ஜுனோடு இணைந்து ஒரு திருவிளையாடல்களை தொடங்கி இருக்கிறார்கள். பீகாரில் மெகாபந்தன் என்ற ஒரு கூட்டணியை வடிவமைத்ததில் பிரசாந்த் கிஷோருக்கு நிதிஷ்குமாரோடு இணைந்திருந்த போது மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அதே போன்று அதிமுகவிலும் மிகப்பெரிய கூட்டணியை வடிவமைக்கும் வேலையை செய்ய தொடங்கி இருக்கிறார். அதாவது அதிமுக, விஜயின் TVK, PMK, DMDK, Visika and communist கட்சிகளோடு இணைந்து திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைத்தால் மட்டுமே தமிழகத்தில் திமுகவை எதிர்க்க முடியும், திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைக்காமல் செய்துவிட முடியும் என்று prasanth kishor ஒரு திட்டமிட்டு அதற்கான பணிகளை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி இந்த தமிழக அரசியல் களம் என்பது திமுகவுக்கு பெண் மற்றும் ராபின் சர்மாவும், அதிமுகவுக்கு பிரசாந்த் கிஷோரும், விஜய்க்கு ஜான் ஆரோக்கியசாமி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற கேம்பெயின் நடத்திய ஜான் ஆரோக்கியசாமி என்பவரும், இவர்களோடு இணைந்து விஜயில் கட்சியிலும் இணைந்திருக்கக்கூடிய லாட்ரி மார்டினின் மருமகன் ஆதவ் அர்ஜுனும் வாய்ஸ் ஆப் காமனும் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க போகிறது. தலைவர்கள் போடும் பிரச்சார திட்டம் என்பது இந்த வியூக வகுப்பாளர்கள் மோதிக்கொள்ளும் களமாகத்தான் இருக்க போகிறது. இந்த தேர்தல் களம் திமுக வெர்சஸ் அதர்ஸ் என்றிருந்த நிலை மாறி திமுக Robin Sharma versus AIADMK Prashant Kishor என்னும் வகையில் மாற்றப் போகிறது. தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் களத்தை தீர்மானிக்கப் போகிறார்கள், மாற்றி கட்டமைக்கப் போகிறார்கள் என்பதுதான் லேட்டஸ்டாக வந்திருக்கக்கூடிய தகவல். தமிழக தேர்தல் களம் தொடங்கிவிட்டது. இனி நாளொரு மேனி பொழுதொரு வினம், நொடிக்கு நொடி ட்ரெண்டிங்குகளும் அதிர்ச்சிகளும் ஆச்சரியங்களும் காத்திருக்கிறது. இதை அனைத்தையும் உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரிவான தேர்தல் பார்வைகளுக்காக king 360 விரிவான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இணைந்திருங்கள், தொடர்ந்து சுவாசிப்போம் தேர்தல் சுவையான செய்திகளை.
Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.